கோட் படத்துக்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் கிடைத்துட்டு வர்றதுனால மக்கள் மத்தியில் வந்து வரவேற்பு குவிந்த வண்ணமே இருக்குது. முதல் 4 நாட்களில் படம் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் எல்லா ஏரியாக்கள்லேயுமே வெளிநாட்டிலுமே கூட வந்து அதிக அளவில் ஹவுஸ்ஃபுல் காட்சியாக ஓடிக்கொண்டிருக்கு. தளபதி விஜயின் 68வது படமாக வெளியான கோட் திரைப்படத்தில் ஏகப்பட்ட முன்னணி நடிகர்களும் அதை விட அதிகமான கேமியோக்களும் இடம்பெற்று கடைசி வரைக்கும் வந்து தேட்டர்களில் ரசிகர்களை வந்து ரசிக்கும்படியான காட்சிகள் வந்து ஏகோபித்த காட்சிகள் வந்து வைக்கப்பட்டிருக்கு. இதனால் இந்த படம் வந்து ரசிகர்களுக்கு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் படமாக மாறியிருக்கு. ரசிகர்கள் தேட்டரில் படத்தை பார்த்து கொண்டாடிட்டும் வராங்க. கோட் படத்தோட முதல் நாள் வசூல் குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்ட அர்ச்சனா அவர்கள் வந்து அடுத்தடுத்த நாட்களில் வசூல் விவரத்தை வந்து சொல்லாமல் அப்படியே வந்து சைலண்ட் மோடில் வச்சுருக்காங்க. இது ரசிகர்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தையும் அளிக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏன் இந்த மாதிரி வந்து சைலண்ட்டாக வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து கேள்வியும் எழுந்துட்டு வருது ரசிகர்கள் மத்தியில். கோட் படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய காட்சி, கேமியோ ரோல் காட்சி ஏஐ தொழில்நுட்பமாக கொண்டு வந்திருக்காங்க. அதே போல் திரிஷாவோட குத்தாட்டம் வரும் அந்த பாடல், அதே போல் சிவகார்த்திகேயனுடைய எதிர்காலத்தில் கோலிவுட்டின் நம்பிக்கை நட்சத்திரம் நீதான் அப்படின்னு வந்து சொல்லும் அந்த காட்சி, அதன் பிறகு வந்து சிஎஸ்கே போட்டியில் தோனி விளையாடுதுன்னு ஏகப்பட்ட கேமியோ ரோல்கள் இந்த படத்தில் வச்சிருக்கு. ரஜினிகாந்த், கமலஹாசன், அஜித்குமார், சூர்யா, விக்ரம் உள்ளிட்டவர்களை ரெஃபரன்ஸும் வந்து இந்த படத்தில் வச்சிருக்கு. அவர்கள் பயன்படுத்தும் பாடல்களாகட்டும் வசனங்களாகட்டும் அனைத்துமே வந்து இந்த படத்தில் வைக்கப்பட்டிருக்கு. இப்படி அனைத்துமே வைக்கப்பட்டிருக்கிறதுனால ரசிகர்களை வந்து கொண்டாடும் வகையில் இந்த படத்தை வந்து கொடுத்துருக்கார் வெங்கட் பிரபு. இப்படி அனைத்து கேமியோ ரோல்கள், ரெஃபரன்ஸு இது மாதிரி நிறைய காட்சிகள் இருக்கிறதுனால 4 நாட்கள் அடையும் இந்த படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக தற்போது வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கு. ஆனால் மறுபக்கமாக வந்து விஜய் நடித்த இந்த கோட் படத்தோட கதை வந்து விஜயகாந்த் நடித்த ராஜதுரை கதையினும் ஜெமினிமேன் படத்தை அப்படியே வந்து காப்பி பேஸ்ட் செய்து எடுத்திருக்காருன்னும், மறுபுறம் வந்து இந்த படம் தற்போது வெளிவந்திருக்கிற ஜெயிலர் படத்தோட கதை அப்படியே தான் இந்த கதையை உருட்டி உல்டாவாக எடுத்திருக்காங்க அப்படின்னு வந்து ரசிகர்களுமே வந்து வறுத்து எடுத்துகிட்டு வராங்க வெங்கட் பிரபுவை. அதே போல் சிஎஸ்கே மேட்ச் வரும் கடைசி காட்சி வந்து அதில் இடம்பெற்றிருக்கும் கிராஃபிக்ஸ் காட்சிகள் அனைத்துமே வந்து சரியாக இல்லைன்னு வந்து ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து குவிந்துட்டு வருது. இப்படி இருக்கும் பட்சத்தில் அனைத்தையும் தாண்டி ரசிகர்கள் வந்து படத்தை கொண்டாடிட்டும் வராங்க தற்போது வரைக்கும். கடந்த வியாழக்கிழமை செப்டம்பர் 5ஆம் தேதி வந்து படம் வெளியானது. சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் அப்படின்றதுனால ஒட்டுமொத்தமாக வசூல் வேட்டை நடத்தியிருக்கு. நான்காவது நாளான நேற்று ஞாயிற்றுக்கிழமை கூட தமிழ்நாட்டில் வந்து 30 கோடிக்கும் அதிகமான வசூலை வந்து விஜயோட கோட் திரைப்படம் வந்து பெற்றிருக்குன்னு வந்து சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் இந்தியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து 2.3 கோடி ரூபாயும் தெலுங்கில் 1.7 கோடி ரூபாயும் இந்த படம் வசூல் செய்திருப்பதாக பாக்ஸ் ஆஃபீஸ் கணிப்பு வட்டாரங்களும் தகவல்களும் வெளியிட்டிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக நேற்று ஞாயிற்றுக்கிழமை நான்காவது நாளில் இந்தியாவில் மட்டும் வந்து 35 கோடிக்கு மேலே வந்து இந்த திரைப்படம் வந்து வசூல் செய்திருப்பதாக பாக்ஸ் ஆஃபீஸ் வட்டாரங்கள் தகவல்களும் வெளியிட்டிருக்காங்க. கோட் படத்தோட திரைப்படம் முதல் நாள் வந்து அதிகாரப்பூர்வமாக உலகம் முழுவதும் வந்து 126.32 கோடி ரூபாய். இந்த நிலையில் மொத்தம் 4 நாட்கள் இந்த படம் 300 கோடிக்கும் அதிகமாக வசூலை ஈட்டி 300 கோடி கிளப்பில் இந்த படம் வந்து இணைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழில் இந்த வாரம் வந்து பெரிய படங்கள் எதுவும் இல்லாத நிலையில் இந்த வாரமும் திங்கட்கிழமை இந்த வாரம் 9ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் வந்து எந்த பெரிய படங்களும் வந்து வெளிவராத நிலையில் இந்த வாரமும் விஜயோட கோட் திரைப்படம் வந்து நன்றாக ஓடும்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னும் கூட நிறைய பேர் வந்து டிக்கெட் கிடைக்காமல் இந்த படத்திற்காக காத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு வந்து தகவல்களும் வெளிவந்திருக்கு. அவர்கள் எல்லாமே வந்து இந்த படத்தை இன்று முதல் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. இதனால் வந்து அதிகபட்சமாக கோட் திரைப்படம் வந்து 500 கோடி வசூலை சுலபமாக நெருங்கிவிட வாய்ப்புள்ளதாகவும் வந்து தகவல்கள் வெளிவந்திருக்கு. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு RN Tamil Cine Galatta YouTube சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.